Welcome to Smart Kitchen. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Smart Kitchen. இன்றைக்கி நம்ம Kitchen பார்க்க போகிறது சாத்துக்குடி ஜுஸ். இதுக்கு தேவையான பொருட்கள், இது எப்படி செய்யலாங்கிறதும் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம சாத்துக்குடி ஜுஸ் தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ இது வந்து நாலு சாத்துக்குடி நான் எடுத்துருக்கிறேன். இது எப்படி நம்ம வந்து ஈஸியாக வெட்டணுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி சாத்துக்குடி எடுத்து நம்ம இப்போ மிக்சியில் போட்டு தான் நம்ம ஏதாவது ஜுஸ் போட போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட்டு இதை வந்து நாலாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கிட்டு இதோடைய இந்தங்க இந்த பகுதியை நீங்கள் கொஞ்சம் இப்படி பண்ணிங்கன்னா ஈஸியாக நமக்கு இந்த மாதிரி உரிச்சிடலாம். உரிச்சிட்டு இதோட விதையை வந்து இந்த மாதிரி இப்போ இது வந்து முழு பீஸாக இருக்கனால இது மாதிரி நீங்கள் நடுவில் சென்டரில் இப்படி கட் பண்ணிக்கிட்டு இதோட விதையை நம்ம இப்படி எடுத்துடலாம். அதே மாதிரி இந்த மாதிரி நீங்கள் ஒரு கீரல் கீறிட்டு இந்த மாதிரி விதையை எடுத்துருங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்துலேயும் விதையை எடுத்துடலாம். பாருங்க, நம்ம எல்லா தோலையும் நீக்கிட்டு அது இல்லாமல் விதையும் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் விதை வந்து சேர்ந்துருச்சுன்னா அது வந்து உங்களுக்கு கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால வந்து நம்ம அதில் உள்ள விதைகளை நீக்கிறோம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டிருக்கலாம். நீங்கள் வந்து இது மாதிரி சாத்துக்குடி ஜுஸ் வந்து அடிக்கும்போது உங்களுக்கு வந்து சர்க்கரை நீங்கள் ஆட் பண்ணுறதா இருந்தால் இதுலேயே ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை தேன் ஆட் பண்ணுறதா இருந்தால் கூட நம்ம வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து தேன் தான் ஆட் பண்ண போகிறேன். அது மாதிரி சுகர் பேஷண்ட் உள்ளவங்க எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேணாம். இதை வந்து அப்படியே அடித்து வடிகட்டி கொடுத்தாலே போதும் உங்களுக்கு. இதில் வந்து ரொம்ப அதிகமான கால்சியம் சத்தும் இருக்குது, நமக்கு பொட்டாசியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது. அதனால வந்து சாத்துக்குடி ஜுஸ் வந்து உடலுக்கு வந்து ரொம்பவும் நல்லதுங்க. அது இல்லாமல் எதிர்ப்பு சக்தியும் நமக்கு வந்து அதிகரிக்கவும் செய்யும். இது இது இப்போ வந்து நம்ம இது வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சிடலாம். இப்போ நம்ம நல்லா அடித்து எடுத்துக்கிட்டோம் பாருங்க. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டிடலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா வந்து இது மாதிரி பண்ணிடுங்க. பண்ணால் சீக்கிரம் உங்களுக்கு நல்லா வடிஞ்சிரும்.
இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துட்டேன். நான் இதில் வந்து தண்ணியை கலக்காமல் எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வந்து தண்ணி வேணால் கூட நீங்கள் இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து வந்து இனிப்பு சேர்க்கிறதுக்கு வந்து நான் சர்க்கரை சேர்க்கலை, அதுக்கு பதிலாக வந்து நான் தேன் தான் ஆட் பண்ணுறேன். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தேன் ஆட் பண்ணிக்கிறேன். இதிலே நீங்கள் கூட லெமன் வந்து கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் லெமன் வந்து சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இது வந்து நல்ல ஒரு டயட் உங்களுக்கு. நீங்கள் வந்து நிறைய உடல் குறைக்கிறவங்க, நான் வந்து ரொம்ப குண்டாக இருக்கிறேன், உடல் குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து ஒரு டம்ளர் தினைக்கும் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா, அதுவும் பசி எடுக்கிற டைமில் நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்கள் பசியை வந்து இது வந்து கட்டுப்படுத்தும் உங்களுக்கு. ரொம்பவும் வந்து அருமையான ஒரு ஜூஸ் சாத்துக்குடி ஜூஸ். இப்போ இதை வந்து நம்ம ஒரு டம்ளரில் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஐஸ் க்யூப் வேணாலும் சேர்த்துக்குங்க. இதில் ஒரு ரெண்டு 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 ஐஸ் கட்டியை நான் சேர்த்துக்கிறேன். விருப்பப்பட்டவங்க சேர்த்துக்குங்க, இல்லை ஐஸ் க்யூப் இல்லாமல் கூட நம்ம சாப்பிட்லாம். பாருங்க, சூப்பரான ஒரு அருமையான சாத்துக்கடி ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Subscribe பண்ணுங்க. Thank you viewers.